العليم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. பெரும்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய தினம் நம்முடைய ஹாபிஸா அவர்கள் ஓதிய சூரத்துல் ஃபுர்கான் அத்தியாயம், வல்லதீன இதா அன்ஃபகூ லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன ஸாலிக கவாமா. இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்களை அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிற போது, அடையாளப்படுத்துகிற போது, செலவு செய்தார்கள் என்றால் இஸ்ராஃப் செய்ய மாட்டார்கள், வீண் விரயம் செய்ய மாட்டார்கள், இறுக்கம் காட்டவும் மாட்டார்கள், மாறாக நடுநிலையாக நடந்து கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். நம்முடைய மார்க்கம் நடுநிலை மார்க்கம். எந்த ஒரு விஷயத்தையும் நம்முடைய மார்க்கம் கடுமையாக்கவில்லை, அதே சமயத்தில் இலேசாக்க பலகீனப்படுத்தவும் இல்லை. நாம் செலவு செய்த போ செய்கிற போதும் கூட இந்த விஷயத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பத்துக்காக செலவு செய்தாலும், சமுதாயத்திற்கு நாம் வாரி வழங்கினோம் என்றாலும் நடுநிலையை நாம் கையாள வேண்டும் என்று அல்லாஹ் போதிக்கிறான். ஒரேடியாக வாரி இறைத்து விட்டு குடும்பம் கஷ்டப்படுகிற நிலைமைக்கு ஆளாகிவிடவும் கூடாது. அதே சமயத்துல ரொம்பவும் இறுக்கம் காட்டி கருமித்தனம் வெளிப்படுத்தவும் கூடாது. மாறாக ஒரு நடுநிலை போக்கை, மத்தியஸ்த போக்கை கையாள வேண்டும் என்பது நம்முடைய மார்க்கம் சொல்கிற விஷயம். இன்றைய காலகட்டத்திலே பார்க்கிறோம், நம்முடைய இஸ்லாமியர்கள் பலர் நிறைய வீண் விரயம் செய்கிறார்கள், அனாவசியமாக செலவு செய்கிறார்கள், ஆடம்பரமாக செலவு செய்கிறார்கள், ஊதாரித்தனமாகவெல்லாம் செலவு செய்வதை பார்க்கிறோம். குறிப்பாக திருமண நிகழ்ச்சிகள் பார்க்கிற போது நிறைய கடன் வாங்கி ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடியவர்கள் உண்டு. நகைகளை கடைகளிலே கொண்டு போய் அடகு வைத்துவிட்டு பின்பு அந்த நகைகளை மீட்ட முடியாமல், திருப்ப முடியாமல் அடகு கடைகளிலே நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள், பெண்கள் பலர் அங்கே நின்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். வட்டி என்பது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே எந்த அளவுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, தடுக்கப்பட்டிருக்கிறது, மறுக்கப்பட்டிருக்கிறது என்பது அறிந்த ஒரு விஷயம். ஆனால் செலவு செய்வது என்னவோ ஊதாரித்தனமான ஒரு செலவு. விரலுக்கு தகுந்த வீக்கம் என்று சொல்வார்கள். நம்முடைய சக்தி எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதற்கு தக்கவாறு நாம் செலவு செய்ய வேண்டும். அதே சமயத்தில ஊதாரித்தனமாக செய்கின்ற அந்த செலவுகள், வீண் விரயம் செய்கின்ற அந்த செலவுகள், அந்த பணத்தை நாம் சேமித்து வைத்தோம் என்றால் சேமிக்க சேமிக்க அந்த பணத்தை வைத்து நாம் ஒரு ஹஜ்ஜு கூட செய்ய முடியும், ஒரு உம்ராவை கூட நாம் நிறைவேற்ற முடியும். அன்பு சகோதரர்களே, எத்தனையோ திருமணங்களுக்கு நாம் செல்லுகிறோம். நிறைய சமைக்கிறார்கள், குப்பை தொட்டியிலே கொண்டு போய் கொட்டுகிறார்கள். நிறைய பேர் உண்பதற்கு உணவு இல்லாமல் பசியோடு இருக்கிறார்கள், தாகத்தோடு இருக்கிறார்கள். ஒரு பக்கம் அது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அதிகப்படியான முறையில செலவு செய்து அதிகப்படியான உணவுகளை சமைத்து அதை வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். சில முஸ்லிம் திருமணங்களை முஸ்லிம் அல்லாத சில பேர் பார்க்கிற போது அதன் காரணமாக வெறுக்கவும் செய்கிறார்கள், தங்களுடைய வெறுப்பை அவர்கள் வெளிப்படுத்தவும் செய்கிறார்கள். நம்முடைய மார்க்கம் சொல்வது என்ன? இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறுவது என்ன? நீங்கள் செலவழிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு செலவு செய்யுங்கள். ஆடம்பர திருமணம் ஒருபோதும் தேவையே கிடையாது. அனாவசிய செலவுகள், அநாகரிக செலவுகள் தேவையே கிடையாது என்று நம்முடைய மார்க்கம் சொல்லுகிறது.